ஒரு வழியா எப்படியோ CBI விசாரணையை கொண்டு வந்துட்டாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த எஸ்ஐடி விசாரணை குழுவுக்கு எதிராக தவெக தொடர்ந்த வழக்குல இன்னைக்கு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. கரூர்ல தவெக கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்கை CBI விசாரிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. CBI நடத்தும் விசாரணையை கண்காணிக்க ஒரு சிறப்பு விசாரணை குழுவும் அமைக்கப்படுது. இந்த குழுவுக்கு ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமை தாங்குவார். அவருடன் இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த குழுவில் இடம்பெறுவார்கள். அவர்கள் தமிழ்நாட்டை சாராத ஐபிஎஸ் அதிகாரிகள். புயல் போல எழுந்து வந்தவன ஓச்சிட்டோம் அப்படின்னு கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. ஏன்னா இப்பதான் அரசியல் இல்ல, அரசியல்வாதிகள்னா யாருன்ற பாடத்தை கத்து கொடுத்திருக்கீங்க. இனி எந்த ஒரு விபத்துமே நடக்காமல் சரியான களத்துடன் மக்களுக்காக துணை நிற்க மனசார தளபதி விஜய் அவர்கள் போராடி வருகிறார். பெரம்பலூர்ல காவல்துறை எச்சரிக்கை கொடுத்ததுனால தளபதி அங்கிருந்து ரிட்டர்ன் ஆனாரு. ஆனா கரூர்ல இவங்க வந்து ஏன் எச்சரிக்கை கொடுக்கல? அதோட மட்டும் இல்லாம டிஎம்கேல இருந்து எல்லாருமே இருந்தாங்க, டிவிகேல இருந்து ஸ்பாட்ல ஒரு பய கூட இல்ல அப்படின்னு சொன்ன தற்கூரிகளே, tvk சார்பாக யாரும் இங்க இருக்காதீங்க, கலவரமா மாறிடும் அப்படின்னு காவல்துறையே சொல்லியிருக்கு.
கரூரோட பார்டர்ல நானும் பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் அவர்கள், அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். காவல்துறை வர வேணா, வந்தா கலவரம் வரும், நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க. அதையும் நாங்க தாக்கல் பண்ணுவோம்.
இதுல இன்னொரு பொருள் என்னன்னா, பிஜேபி கூட இவங்க கூட்டணி வைக்க போறாங்க, ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு எப்படி எல்லாம் கதறீங்க? ஏடிஎம்கே பண்ற தப்புக்கு நாங்க பொறுப்பல்ல. நம்ம கூட என்னமோ நினைச்சாங்க, நம்ம சைடும் நிறைய மைனஸ் இருக்கு அப்படின்னு. போக போக தான் தெரியுது யாரோட சூழ்ச்சி தந்திரம்னு. சோ டெல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு ஹாட்ஸ் ஆஃப்ங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தை கதி கலங்க விட்டுட்டீங்க. சோ இந்த வீடியோக்கு கீழே இனிமே தாண்டா ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாயி அவன் லீடரா மாறுவான்.
உங்க விஜய் நா வரேன்.